41 பேர் இறந்துருக்காங்கல்ல, ஒரு கில்ட்டி அப்படிங்கிறது அந்த அந்த இதில் இருந்ததா?
இது வந்து ஒரு நரேட்டிவா இல்ல செட்டப்பா அப்படின்றதையும் தாண்டி அங்க மக்கள் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் ஷேர் பண்ணாங்கன்றது இப்பதான் சோசியல் மீடியால அதுதான் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதுதான் நேத்தியும் அவர் சொன்னாரு.
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அவரோட எல்லா மூமெண்ட்ஸுமே வந்து ஒரு 40 பேர், 41 பேர் கொலை இது மர்டர் பண்ணணுங்கிற நோக்கத்தோட வந்திருக்காங்கிறது மட்டும் தெரியுது. கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு இருக்கீங்க. ஒவ்வொரு இடமா நீங்க கேட்டது எல்லாமே பெரிய இடமே. நீங்க இவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியுதுன்னா அதுக்கு தகுந்த இடம் தானே கேட்கணும். 10,000 பேர் ஏன் கேட்குறீங்க? 20,000 பேர் வருவான்னு உங்களுக்கு தெரியுது இல்ல? ஆதவர்ஜுனா போட்ட அந்த ட்வீட்டும் இவரோட பேசின பேச வச்சுன்னு தான் சொல்றேன், ஒரு பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட் அப்படின்னு. இதுல மத்த கட்சியும் ஜாயிண்ட் அடிக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ்ல வந்து வச்சு குத்தி இது பண்ணிட்டாங்கன்னு சொல்றது அந்த ரிசல்ட் என்ன?
சட்டையை தான் கிழிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. 39 இல்ல சார், இல்ல அந்த ரிசல்ட் தான் இவங்க வந்து ஒரே ஓவர் நைட்ல அதை 6 மணிக்கு மேல அது பண்ணக்கூடாது, அவ்வளவு அவசர அவசரமா ஏன் பண்ணீங்கன்றதுதான்.
கடவுள்கிட்ட நான் பேசினேன், கடவுள் எனக்கு சொன்னார், கடவுள் தெரியப்படுத்திட்டார். இந்த கடவுள் தெரியப்படுத்திட்டாருங்கிற ஒரு வார்த்தையை பேசுறவனுங்க எந்த தவறையுமே தான் மேல ஏத்துக்காத மனப்போக்குவத்துல இருக்கிறவங்க. வீட்டுல வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாங்களா? வாங்க எங்க வீட்டு விருந்து வந்து சாவுங்கன்னு யாராவது கூப்பிட்டாங்களா? இவங்க டிவிக்கே ஒவ்வொரு வீட்டுல போய் கூப்பிட்டாங்களா? கிடையாது இல்ல. ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்கேன், சைடு மிரர்ல பார்ப்பேன், அவ்வளோ பேர் வண்டி பக்கத்துல கூடவே வர்றாங்களே அப்படின்னா என் வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டு போ, ஒரு தலைவன் மக்கள் நல்லா இருக்கணும், ஒரு டெரரிஸ்டா இல்லாதவன் அதெல்லாம் சொல்லுவானா சொல்ல மாட்டானா? இதே அஜித்னா அந்த ஆள் விஷயம் சொல்லியிருப்போம், அந்த ஆள் அப்படிப்பட்டவன். அஜித்தோட ரசிகர்கள் இதை விட கொடூரமானவர்கள் இருக்கிறது மாதிரி நமக்கு பண்படுறோம். ஆனா அவனுங்கள்ட்ட வந்து நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பிரச்சனைன்னா தான் அவனுங்க வேற லெவல்ல காட்டுவாங்க. அது வரைக்கும் அவனுங்க மாதிரி ஒரு நல்ல பிள்ளைங்க பார்க்கவே முடியாது. அஜித் படிப்புலையும் சரி, சிந்திக்கிற செயல்லையும் சரி, எல்லாத்துலயுமே டிஃப்ரெண்ட். அந்த அளவுக்கு தன்னோட ரசிகரையும் அந்த பக்குவத்துக்கு வச்சிருக்காப்புல.
தல அஜித் சார் மன்றத்தை கலைச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு.
அஜித் ரசிகர்கள் நினைச்சானுங்கன்னா இவனுங்களை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க.
அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்றதுல அது என்ன மாதிரியான ஒரு மனோதத்துவ ஒரு விஷயம்னு நீங்க சொல்றீங்களா? சைக்காலஜிக்கலி
சைக்காலஜிக்கல் ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்க அவரு.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நந்தவனம் நந்தகுமார் டைரக்டர் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப
சரி, அந்த கேள்வியை விடுவோம். சரி, இப்போ 2 நாளா இல்ல கடந்த சனிக்கிழமையிலேருந்து இந்த டாபிக் தொடர்ந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கு. நேத்தி அவரு நீங்க போஸ்ட் கூட போடலையே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் அதனால போஸ்ட் போட்டாரா, இல்ல அவரே வந்து இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் அடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டாரு. அந்த போஸ்ட்லயும் இப்போ இவ்வளோ விமர்சனங்கள், நீங்க இப்படி பேசியிருக்கலாமே, அப்படி பேசியிருக்கலாமே, இவ்வளோ நடிப்பா இருக்கு, அது யதார்த்தமாவே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இவ்வளோ விமர்சனங்கள் இருக்கு சார்.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன உங்களோட பார்வை?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில் நான் தெரிஞ்சுக்கிட்டது, அந்த பேச்சு எல்லாமே முடித்ததுக்கப்புறம் விஜய் ஒரு பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட் அப்படிங்கிறது ப்ரூவ்ட் ஆச்சு.
இந்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு காட்டமான ஒரு சொல் சார். ஏன்னா டெரரிஸ்ட்ன்றத வார்த்தையை நம்ம எங்க யூஸ் பண்ணுவோன்றது நமக்கு தெரியும். ஆனா இப்பேற்பட்ட ஒரு வார்த்தை இந்த இதுக்கு யூஸ் பண்ணணுமான்றது.
41 பேர் இறந்துருக்காங்கல்ல, ஒரு கில்ட்டி அப்படிங்கிறது அந்த அந்த இதில் இருந்ததா? அது குறித்து ஏதாவது இதுனாங்களா?
சார், இப்போ இது நீங்க சொல்லும் பொழுது இல்லை சார், இங்க நிறைய பேர் அதுக்கும் விமர்சனம் வச்சிருக்கிற மாதிரி நிறைய பேர் அதுக்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க ஒரு விஷயம் சொல்ற மாதிரியே நானும் அந்த விஷயத்தை கன்வே பண்ணணும் ஏதாவது இருக்கா? நீங்க ஒரு விஷயம் எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரியே நானும் ஒரு விஷயம் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்ன்றது ஏதாவது இருக்கா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வந்து வெளிப்படுத்துற விஷயங்கள் வேற மாதிரி இருக்கும்ல. அவர் அவரோட தோணியில வெளிப்படுத்தியிருக்காரு, அதையே நீங்க விமர்சனமா வைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்களே சார்.
அதைத்தான் என் பார்வையில் தான் நான் சொல்கிறேன். என் பார்வையிலே டெரரிஸ்ட், அவர் ஒரு பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட் அப்படிங்கிறது என் பார்வை. அந்த பார்வைக்கு என் பார்வையோட பார்வை நீங்கள் எப்படி அப்படியெல்லாம் பார்க்க முடியுது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிற காரணங்கள் என்ன அப்படின்னா, நீங்களே எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணியிருக்கிறதா எனக்கு தெரியுது. எல்லா எவ்ரி மூமெண்ட்ஸ், அதாவது அங்கே இவ்வளோ பேர் மக்கள் வர்றாங்கன்னு இருக்குது. நீங்கள் இந்த மக்கள்லாம் போனதுக்கப்புறம் அங்கே அவ்வளோ செருப்புகள் கிடக்குது, புரியுதுங்களா? ஒரு வாட்டர் பாட்டில் கூட இல்லை, ஏன் இல்லை?
இல்ல, எனக்கு வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க சார்.
வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க.
இப்போ ஆமா சார், இப்போ இந்த விஷயங்கள் வந்து இப்போ நாங்க கேக்குற கேள்வி
வாட்டர் பாட்டில் யார் கொடுத்தா? விஜய் வண்டியிலேருந்து விட்டு வாட்டர் பாட்டில் பற்றி போய் நான் பேசலை. 2000 செருப்பு கிடக்குதுன்னா கையில் அத்தனை பேர், அவ்வளோ பேர் 27,000 பேர் வந்திருக்காங்கன்னா அப்போ எத்தனை வாட்டர் பாட்டில் அங்கே இறஞ்சி கிடக்கணும்?
அதுதான் இப்ப நானும் பேசல.
ஒரு தண்ணி கொடுக்காம ஃபர்ஸ்ட் சாகடிக்கணும். அதாவது நீங்கள் எல்லாமே ப்ரீ பிளானாக இருக்கீங்க. உணவு பற்றாக்குறைக்கான எதுவுமே அந்த
இல்ல சார், இப்போ நம்ம 2 பேருமே அந்த களத்துக்கு போகல. ஆனா அந்த களத்துல இருந்த மக்கள் பேசினதை இங்க எல்லாருமே வந்து பார்த்திருக்காங்க. எல்லாருமே அதை பத்தின ஒரு விமர்சனங்கள் தான் இப்போ ஃபுல்லா எப்படி கிரியேட் ஆயிருக்குன்னா TVK versus டிஎம்கேவா அப்படின்ற அளவுக்கு இது வந்து ஒரு நரேட்டிவா இல்ல செட்டப்பா அப்படின்றதையும் தாண்டி அங்க மக்கள் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் ஷேர் பண்ணாங்கன்றது இப்பதான் சோசியல் மீடியால அதுதான் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதுதான் நேத்தியும் அவர் சொன்னாரு, நீங்க கடவுள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காரு, மக்கள் அங்க இருக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்றீங்க, அது ரொம்ப நன்றின்றதையும் அவரும் சொல்லியிருக்காரு இல்லையா சார்?
அதான் கடவுள் பார்த்துட்டு இருக்கார்.
அவர் ஏன் சார் நீங்க பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட்ன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணீங்க?
இல்லைங்க, அவரோட ஒவ்வொரு செயலும் மூமெண்ட்ஸும், அவரோட எல்லா மூமெண்ட்ஸுமே வந்து ஒரு 40 பேர், 41 பேர் கொலை இது மர்டர் பண்ணணுங்கிற நோக்கத்தோடு வந்திருக்காங்கிறது மட்டும் தெரியுது. ஆனால் அவங்க நோக்கம் வந்து 41 பேர் கிடையாது.
அதுக்கும் மேலன்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா ஒரு அவங்களோட பொதுச் செயலாளர், அந்த கட்சியோட பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனா, அவர் ஒரு ட்வீட் போட்டு டெலிட் பண்ணுறாரு. ஜென்சி நேபாளில் நடந்த ஜென்சி கலவரம் மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்டோட இதில் நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு இது நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா, கரூரில் ஃபுல்லாக போஸ்ட் அடித்து மாணவர்கள் அப்படிங்கிறத அந்த போஸ்ட் அடித்தது யார் அப்படிங்கிறனா எல்லாமே டிஎம்கே அப்படிங்கிற அதுக்கு பின்னால் இருந்தவனை கடைசி அந்த போஸ்ட் பிரிண்ட் அடித்த அந்த ப்ரெஸ்ஸை காட்ட மாட்டேங்கிறீங்களே, அவன் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் அதுக்கு பின்னால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயலுக்கு பின்னால் இருக்கும்ல. இதெல்லாம் தூண்டி விடுறது யார்? கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு இருக்கீங்க. ஒவ்வொரு இடமா நீங்கள் கேட்டது எல்லாமே பெரிய இடமே. நீங்கள் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியுதுன்னா அதுக்கு தகுந்த இடம் தானே கேட்கணும். 10,000 பேர் ஏன் கேட்குறீங்க? 20,000 பேர் வருவான்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, 10,000 பேர் ஏன் கேட்குறீங்க? அப்போ நீங்கள் எல்லாமே ப்ரீ பிளான் பண்ணுறீங்க, புரியுதுங்களா? உங்களோட மூமெண்ட் எல்லாமே வந்து ஆதவர்ஜுனா போட்ட அந்த ட்வீட்டும் இவரோட பேசின பேச வச்சுன்னு தான் சொல்கிறேன், ஒரு பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட் அப்படின்னு. இதில் மற்ற கட்சியும் ஜாயிண்ட் அடிக்கிறாங்க. அது யார் யார் என்னென்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆமாம், கத்தியை வச்சு குத்துனாங்க அப்படின்னு. கத்தியை வச்சு குத்துறதுல தப்பே இல்லை. ஒரு நாள் அவ்வளோ பேர் இருக்கிறப்ப கத்தியை வச்சு குத்திருக்காங்க. கத்தியை வச்சு குத்தியவர்கள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கார்களா? ஒரு டாக்டர் ரிப்போர்ட்ஸில் வந்து அதான் கத்தியை வச்சு கிழிச்சு குத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ்ட் ஆக்குறீங்க வீடியோவில்.
சார், சட்டையை தான் கிழிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க சார்.
அந்த வீடியோவில் சொல்றாரு இல்லையா, கத்தியை வச்சு குத்துனாங்க, மக்கள் சொல்றாங்க இல்லையா, குத்துப்பட்டவனு ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவன் ஆஸ்பத்திரி போயிருப்பான் இல்லையா, அவன் எங்க?
மக்கள் தானே சார் சொல்றாங்க.
அந்த குத்து வாங்கினவன் இருப்பான் இல்லையா, நான் குத்துன ஓகே, கத்தி எடுத்து குத்துனவன் ஓடிட்டான்ப்பா, கத்தி குத்துப்பட்டவன்னு ஒருத்தன் இருப்பான் இல்லைங்க, கத்தியால் குத்து.
அவனை போய் அவன் வந்து இப்ப பதில் சொன்னா மட்டும்தான் நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
ஆமா, அவன் எங்க இருக்கான்? அவன் சொன்னா ஏங்க புரியல.
இல்ல சார், எனக்கு இது ரொம்ப புதுசா இருக்கு சார். இல்ல எனக்குமே புரியல.
அதாவது என்னங்க
கத்தி இப்போ கத்தி வச்சு இங்க நிறைய பேர் வந்து கிழிச்சாங்க, சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. அப்ப அங்க மக்களே வந்து அவங்க மக்கள் கிடையாது, அவங்களுமே வந்து டிவிகேவை சார்ந்தவங்கன்றது உங்களோட குற்றச்சாட்டா?
இல்லைங்க, நீங்க எப்படி இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? நான் கேட்கறதே நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா என்னன்னு தெரியல. அதாவது கத்தியை வச்சு குத்துனவன் ஓடி போயிடுவான், ரைட்டு. கத்தியால குத்து வாங்கினவன் எந்த ஊர்ல இருப்பான்? அந்த ஊர்ல தானே இருக்கணும். அவனை ஆஸ்பத்திரியில போய் சேர்த்திருப்பாங்களா இல்லையா? பாதிக்கப்பட்டவன் ஆஸ்பத்திரியில இருப்பானா இருக்க மாட்டானா?
ஆமா இருப்பான்.
அவன் எங்க? கத்தியால என்னை குத்துனாங்கன்னு சொல்றதுக்கு ஒருத்தன் இருக்கணும்ல. என்ன கத்தியால குத்திட்டாங்க, இங்க பாருங்க இடுப்புல குத்தி, இங்க பாருங்க குடல் சரிஞ்சிருச்சு, இப்படி எல்லாம் இருக்கணும்ல. என்ன பின்னால முதுகுல கிழிச்சிட்டாங்க, கழுத்துல கத்தியை வச்சு கீறுனாங்கன்னு சொல்றாங்க. இந்த கீறின காயத்தோட இருக்கிற விஷயங்கள்லாம் எங்க? அவங்களோட வீடியோ எடுத்து அவங்கள அந்த பொணங்கள் செத்து போனான், ஓகே, கத்தியால குத்தி செத்து போனாங்கன்னா உடற்கூறு ஆய்வுலாம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதோட ரிப்போர்ட்லாம் என்ன சொல்லுது?
அதுதான் சார் இப்ப சொல்றாங்க 39.
கத்தியை வச்சு குத்தி இது பண்ணிட்டாங்கன்னு சொல்றது, அந்த ரிசல்ட் என்ன?
இல்ல சார், இல்ல அந்த ரிசல்ட் தான் இவங்க வந்து ஒரே ஓவர் நைட்ல அதை 6 மணிக்கு மேல அதை பண்ணக்கூடாது, அவ்வளவு அவசர அவசரமா ஏன் பண்ணீங்கன்றது தான் இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களோட சார்பா வந்து கோர்ட்லயும் வந்து அது கேள்வி கேட்கப்பட்டிருக்கு சார். அது
அதுதான் அதாவது
எதுக்கு ஓவர் நைட்ல அதை பண்ணீங்க? அப்ப அவங்க எப்படி இறந்து போனாங்க? அப்புறம் ஒரு குழந்தையிலேருந்து ஒரு வயசானவங்க வரைக்கும் அவர் இறந்து போயிருக்காங்களா? அவங்களாம் எப்படி இறந்து போனாங்கன்றது தான் இப்போ வந்து ஒரு மர்மமா இருக்கு. அதுதான் எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க.
அதான் மக்கள் 40, அதாவது இவங்க பண்ண டெரரிஸ்டோட இவங்க பண்ண ஒரு கொலைகளை அவங்க வந்து மூடி மறைச்சிட்டாங்கல்ல. வேற இந்த கட்சி எல்லா கட்சிக்காரரும் சேர்ந்து நம்ம பொதுமக்களை சாவடிக்கிறாங்கல்ல. பொதுமக்கள் எவ்வளவு கொடூரமானவங்க. ஆமா, இந்த மக்கள்லாம் ஊர்ல இருக்கக்கூடாதுல்ல. ரொம்ப கொடூரமானவர்கள் இவங்கெல்லாம். இந்த மக்கள் வந்து பணத்துக்கும் பேராசை பிடிச்சி திரியிறாங்க. ஆமா, இவங்கெல்லாம் இந்த மக்கள் தான் பெத்து விட்டு குரங்குகளை எல்லாம் பெத்து விட்டு எல்லாம் அதுல மேலெல்லாம் ஏறி, கூரை மேலே ஏறி, மரத்து மேலே ஏறி, தண்ணி இது கரண்ட் மரத்து மேலே ஏறி எல்லாம் தொங்கிட்டு இருக்கிறது இந்த மக்களோட தவறான செயல் தானே. ஆமா,
இல்ல சார், இப்போ நீதிபதிகள் கூட இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. எப்படி நீங்க அவர் வந்து ஒருத்தர் வராரு, அவருக்கு எவ்வளோ ஒரு கட்சி தலைவரா இருக்கிறதையும் தாண்டி அவர் ஒரு சினிமா ஒரு ரசிகரா, சினிமா ஒரு நட்சத்திரமா தான் இங்க பாக்குறாங்க. அப்ப அவரை பாக்கிறதுக்கான ரசிகர்கள் வருவாங்கன்னும் போது நீங்க இதை எப்படி எஸ்டிமேட் பண்ணீங்க, இவ்வளவு பேர் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த நீதிபதிகளும் வந்து கேள்வி கேட்டிருக்காங்களே சார்.
இவங்க எஸ்டிமேட் பண்றதுங்கிறதே இல்லைங்க. எவனும் எதுவும் பண்ணலன்னு இல்லை, அவனுங்களுக்கு தெரியும். அவனை பார்க்கறதுக்கு எவ்வளவு பேர் வருவான்னு அவனுக்கு தெரியும். நான் தான் வெரி பிகினிங்லேயே சொல்றேனே, இது ஒரு திட்டமிட்ட ஏற்படுத்தப்பட்ட ஒரு இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கொலை சம்பவம்.
இது பிளான் பண்ணி டிவிகே சார்பா விஜய் அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
அப்படித்தான் எனக்கு தெரியுது.
அவர் எதுக்கு பண்ணணும்? இப்ப அவருக்கு பேர்ல தானே இந்த மாதிரியான ஒரு
அவர் பேசின டயலாக்கு, அவர் பொதுச் செயலாளர் பேசின டயலாக்கு, எதுக்காக நீங்க ஒரு கூட்டம் ஒரு ஒரு அதாவது நீங்க ஒரு டைம் கொடுக்குறீங்க, அந்த டயத்துக்குள்ளார வந்ததுன்னா அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் கூடியிருப்போம். அந்த 10,000 பேருக்கு நீங்க ஸ்பீச் முடிச்சுட்டு போயிருக்கலாம். நீங்க ஏன் கூட்டம் ஏற வைக்கணும் ஏற வைக்கணும்னு ஏன் அவ்வளோ தாமதத்துக்கு அப்புறம் ஏன் அவ்வளோ கூட்டத்தை ஏற்றிட்டு வந்து நீங்க வர்றப்ப வேற இப்படி ஒரு சம்பவத்தை நடத்தணும்னு சொல்லிட்டு நீ உங்க பின்னால ஒரு 5000 பேர் 5000 பேர் 7000 பேர் நீங்க உங்க பின்னாலே வேற கூட்டிட்டு வர்றீங்க. அப்போ நீங்க உங்க பின்னாலே எல்லாமே இது எல்லாமே உளவியல் ரீதியா நீங்க அந்த ஜிக்ஜாக் வேலையை கத்து வச்சிருக்கீங்க. புரியுதுங்களா? மக்களோட உளவியலை நல்லா இப்ப கூட ஒரு இது வந்து நீங்க வந்து அந்த கிட்ஸை வந்து தூண்டி விடுற விஷயத்துக்கு டைலாக் பேசியிருக்கீங்க.
இப்போ இந்த 3 to 10 allocate பண்ணியிருக்கிறதுன்றது அவருக்கு கொடுத்த அந்த டைம்ல தானே சார் அவர் வர முடியும். அந்த டைம்ல தான் அவர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அந்த 3 to 10 தானே சார் அவர் வந்திருக்காரு.
அந்த டைம்ல ஏன் வரல? 3 to 10 வந்திருக்கீங்க. 3 to 10ங்கிறது எந்த எந்த 3 to 10க்குள்ளார கொடுத்த அந்த டைமுக்குள்ளார வந்து பேசியிருக்காரு. அதானே?
ஆமா.
எதுக்கு அவ்வளோ பேரை பின்னால் கூட்டிட்டு வந்தீங்க? 10,000 பேருக்கு கேட்டீங்கன்னா மீதி பேரை அங்கேயே வர வேணாண்டா, இங்கேயே நில்லுங்கடான்னு சொல்லியிருக்கணும்ல.
அவர் சொன்னா அங்க வந்து அவர் இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த இதுல கூட புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஏறாதீங்க, மரத்துல ஏறாதீங்க, அந்த கரண்ட் கம்பு மேல ஏறாதீங்கன்னு அவரும் சொல்லியிருந்தார்ல. ஆனா அவரை பாக்குற வரவங்க வந்து
சரி, புஸ்ஸி ஆனந்த் சொன்னார், இவர் ஏன் சொல்லலை? விஜய் ஏன் சொல்லலை? எங்கேயாவது ஏறி ஏதாவது மேடையில் அதை பண்ணு இதை பண்ணுங்க தான் சொல்றாரு ஒழிஞ்சு, சவால் விடுறாரு ஒழிஞ்சு, எதிர்கட்சியை திட்டுறாரு ஒழிஞ்சு, மரத்தில் ஏறி நிற்கிறோன்னு அங்கே நிற்காதப்பா இறங்கு கீழே விழுந்துருவ அப்படின்னு எங்கேயாவது ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரா?
யாரோட மனநிலை இது? ஒரு டெரரிஸ்ட்டுங்கிறவங்க அப்படிதான் இருப்பாங்க. எவன் செத்தா எனக்கு என்ன? அவனை பார்க்கறதுக்கு ஒருத்தவங்க மேடையில் அந்த ரேம்பில் ஏறுறாங்க, அவங்க தூக்கி போட்டாங்க இல்லையா? அவங்க தூக்கி விட்டறிஞ்ச விதம் தெரியுமா? அவன் பிடிக்கலன்னா அவனுக்கு கீழே வந்து மண்டையில் அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிருந்தான்னா அவனுக்கு என்ன? நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, 20 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. 20 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிற நீங்கள் கொடுப்பீங்களா? சரி, அப்படியே கொடுக்குறாலும் டெத் சர்டிஃபிகேட் கேட்பீங்க. டெத் சர்டிஃபிகேட்டில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்ப்பீங்க. ஆதார் கார்டு இதெல்லாம் ஒன்றா இருக்கான்னு பார்ப்பீங்க. ஏன்னா வேற ஊருக்காரன் வந்து செத்துருந்தானா, இல்லை நான் கரூர் மீட்டிங் தான் வந்து செத்துருந்தேன், வேற ஊருக்காரனுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது, கொடுக்க அதானே ரூல். கரூரில் தானே நான் மீட்டிங் போட்டப்ப நாமக்கல்லுக்காரனுக்கு எப்படி கொடுக்க முடியும்?
என்ன சார் இல்ல சார், இது வந்து ரொம்ப புதுசா இருக்கு சார். இப்ப இந்த மாதிரி இவ்வளோ தூரம் யாராவது டீடைல்ஸ் வந்து யோசிச்சு சாகறதுக்கு அன்னைக்கு தான் வந்து செத்துருக்காங்க அப்படின்னும் போது டெத் சர்டிபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், அப்பதான் வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது வரைக்கும் எங்கேயாவது சொல்லியிருக்காரா? உங்களுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அந்த மாதிரி சொல்லி தான் நான் கொடுப்பேன்னு?
அப்போ ஏன் இன்ன வரையும் கொடுக்கல? காசு செத்தவன் செத்துட்டான்ல, செத்தவன் செத்துட்டான், கொடுக்கணும்னு சொல்ற நீங்க கொடுக்காம ஏன் போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? உங்களோட புசியானந்த் எங்கே போயிருக்காரு? போலீஸ் தரப்பு தேடிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர் மேல இன்னும் அரெஸ்ட் இது இருக்காதனால அவர் வெளியில சொல்லிட்டு இருக்காரு. அவரும் எங்க இருக்காருன்னு தெரியல. இன்னும் சொல்ல போனா ஓகே டன். இப்போ இன்னொரு ரகசியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். சீக்ரெட். ஆமாம், டெரரிஸ்ட், பொலிட்டீஷியன், டெரரிஸ்ட்டுகள்கிட்ட இருக்கிற சீக்ரெட்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் ஒரு படம் நடிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் வருது, உங்கள் வீட்டை சுற்றி ஒரு 1000 பேர் நிற்கிறாங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்கன்னு வெளியில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற நீங்கள் எப்படி வெளியில் போய் த்ரிஷாவோட வீட்டில் போய் பார்ட்டி கொண்டாடிட்டு நாயோட ஃபோட்டோ எடுத்து அவங்க போடுறாங்க, கட் பண்ணால் நீங்கள் வீட்டில் தான் இருக்கிறீங்க. அப்போ உங்கள் வீட்டிலேருந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு அண்டர் கிரவுண்டு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு பங்க் ரூம், அது மாதிரி, அதாவது அண்டர் கிரவுண்டு ஒரு ஏரியா வச்சு.
சார் இருங்க சார், என்ன சார் இவ்வளோ கற்பனை பண்றீங்க?
கற்பனை இல்லைங்க, இல்லைங்க, அவர் வெளியில எல்லாம் போறாரா வரலையா?
நீங்க டைரக்டர் தான், அதுக்காக இவ்வளோ வந்து ஒரு திரைக்கதை வசனம்லாம் எழுதணுமா என்ன?
ஊரே குருமூர்த்தியை சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காருன்னு சொல்றாங்க.
ஆனா அப்படிப்பட்ட ஒரு அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் சந்திக்கவே இல்லைன்னு அவரே சொல்றாரே.
அவரும் சொல்றாரு, இவரும் சொல்றாரு, புரியுதுங்களா? ஆனா ஊர் ஏன் சொல்லுது? ஊருக்கு எப்படி தெரியும்? அப்ப அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பாதை இருந்து அதுல வெளியில போயிருக்கீங்கல்ல. அரசர்கள்லாம் அந்த காலத்துல ஒரு பதுங்கு குழி பாதை ஒன்று வச்சுப்பாங்களாம். அது மாதிரி ஒரு பதுங்கு குழியில ஒரு எல்லா பணக்காரங்க வீட்லயும் இருக்குங்க, அது தெரியும். சேஃப் ரூம்னு ஒன்று இருக்கும். எல்லா பணக்காரங்க வீட்லயும் சேஃப் ரூம்னு தான் இருக்கும். ஆனா அந்த சேஃப் ரூம் வந்து அவுட்டர் போய் கனெக்ட் பண்ற ஒரு வே இருக்குமாங்கன்னா அந்த காலத்து ராஜாக்கள் இருப்பாங்க. இவர் வந்து பொலிட்டிக்கல் டெரரிஸ்டா இருக்கிறதுனால சொல்றேன், இவர் ஆர்டிஸ்ட் கம் பொலிட்டிக்கல் டெரரிஸ்டா. ஏன்னா அவர் பேசின வீடியோவில் அவ்வளோ ஆதாரபூர்வமா இருக்குது.
என்ன அந்த அந்த அப்படி நீங்க அந்த பொலிட்டிக்கல் டெரரிஸ்ட்னு சொல்ற அளவுக்கு அந்த வீடியோல நீங்க என்னென்ன ஆதாரங்கள் கண்டுபிடிச்சீங்க?
கடவுள் பார்த்துப்பார் அப்படிங்கிறது இருக்குங்க இல்லையா? கடவுள் எல்லாமே உங்களுக்கு வந்து டெரரிஸ்ட் வந்து நீங்க வந்து அல்கொய்தா டெரரிஸ்டாக இருக்கட்டும், எந்த டெரரிஸ்டாக இருக்கட்டும், நம்ம தமிழில் விடுதலை புலிகள் டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் வச்சுக்காதீங்க அவங்கள. ஆனால் ஊர் அவங்கள டெரரிஸ்ட்டு. அவங்க வந்து கடவுளுக்காக சாவுறங்கிறது அவங்க கிடையாது. தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் சாவுற கூட்டம் அது. அதை அந்த டெரரிஸ்ட் லிஸ்ட்டுக்குள்ளார வச்சு பார்க்கக்கூடாது. கடவுளுக்காக சாவுறவங்கிற அவனுங்க எல்லாருமே டெரரிஸ்ட். இவரோட வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிங்களேன். கடவுள்கிட்ட நான் பேசினேன், கடவுள் எனக்கு சொன்னார், கடவுள் தெரியப்படுத்திட்டார். இந்த கடவுள் தெரியப்படுத்திட்டாருங்கிற ஒரு வார்த்தையை பேசுகிறவனுங்க எந்த தவறையுமே தான் மேலே ஏற்றுக்காத மனப்போக்குவத்தில் இருக்கிறவங்க, எதை வேணுமாலும் செய்கிறவத்துக்கு ரெடியாக இருக்கிறவங்க, இவங்களை போல இருக்கிறவங்க இந்த பாதிரியார் இதெல்லாம் அதாவது தனி ஒரு வாழ்க்கையாக, தனி ஒரு ராஜாவா, தனி ஒரு உலகமாகவே வாழ்வாங்க.
இப்போ நீங்க இந்த டெரரிஸ்ட், ஏன்னா இந்த மக்களுக்காக அவர் வந்து சொன்ன ஒரு விஷயமுமே வந்து ரொம்ப நடிப்பா இருக்கு. அதனால நான் வந்து அப்படி அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்றேன்னு சொல்றீங்க. ஆனா இப்ப அங்க இருக்கிற மக்களே வந்து அவ்வளோ பேர் வந்து பேசியிருக்காங்கல்ல. அப்ப அதெல்லாம் எந்த இதுல நீங்க அந்த கேடர்ல பிரிப்பீங்க?
மக்களே பேசியிருக்காங்க. மக்கள் தான் சொல்கிறேனே, மக்கள் அதாவது இவ்வளவு மக்கள் ஏன் போய் செத்தாங்க? யார் கூப்பிட்டா? வீட்டில் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாங்களா? வாங்க எங்கள் வீட்டு விருந்து வந்து சாவுங்கன்னு யாராவது கூப்பிட்டாங்களா? இவங்க டிவிக்கே ஒவ்வொரு வீட்டில் போய் கூப்பிட்டாங்களா? கிடையாதுல்ல.
ம்ஹ்ம்.
அவங்க கட்சிக்காரங்க ஒரு மீட்டிங் போடுறாங்க, அவ்வளோதானே. பொதுமக்கள் நீ ஏன் போன? அப்போ பொதுமக்கள் சொல்றது, பொதுமக்கள் எவ்வளோ அறியாமையில் இருக்காங்கன்னு தெரியுதா? நாடும் நாட்டு மக்களும் ரொம்ப அறியாமையில் இருக்கோம். அந்த அறியாமையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு நாசமாக்குறீங்க. அதானே நடக்குது. இதில் மாற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லையே. அதாவது எப்படி சொல்கிறது, எங்களுக்கு இவங்களோட ரசிகர்கள் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, இந்த ரசிகர்கள் வந்து அந்த ஏஜ் இருக்கு இல்லையா, அந்த ஏஜுக்கு வந்து நீங்கள் வந்து ஹிட்லர் வந்து சொல்லுவாராம், ஏய் மாடியிலேருந்து உழுவிடானா ஊந்து செத்துருவானுங்களாம்.
ம்.
ஏன் சாவுறோன்னு அவனுக்கு தெரியாமல் சாவானுங்களாம்.
ம். கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
ஆமாம், அது பின்னால் என்னன்னா இவன்கிட்ட இருக்கிறத விட நான் செத்தரலான்னு சொல்கிறது தான் அதில் இருக்கிற கண்டென்ட்டான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. விஜய் சொன்னால் சாகிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ரெடியாக இருக்கான். அப்படிப்பட்ட ரசிகர்கள் தான் இருக்காங்க சீரியஸா.
சார்
அதாவது ஏன் இந்த ரசிகர்கள் இப்படி இருக்கானுங்கன்னா அப்படின்னு
அவரோட அந்த வரும்போது அவர் ஒட்டி மாரி அந்த பைக்ல வர்றதெல்லாம் அவரும் தானே சார் அதெல்லாம் வேணாம் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு.
பண்ணாதைன்னு சொல்கிறேன்ல. ஒரு விஷயம், நான் ஒரு வண்டியில் உட்காந்துருக்கேன், ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கேன், சைடு மிரரில் பார்ப்பேன், அவ்வளோ பேர் வண்டி பக்கத்தில் கூடவே வர்றாங்களே அப்படின்னா என் வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு போ. ஒரு தலைவன் மக்கள் நல்லா இருக்கணும், ஒரு டெரரிஸ்டாக இல்லாதவன் அதெல்லாம் சொல்லுவானா சொல்ல மாட்டானா? இதே அஜித்னா அந்த ஆள் விஷயம் சொல்லியிருப்பான். அந்த ஆள் அப்படிப்பட்டவன். ரசிகர்களை என் ஆசைக்கு இணங்க வைக்கக்கூடாதுங்கிற அந்த ஆள் சொல்லியிருக்க வார்த்தைகள்லாம் பார்த்துருக்கீங்களா?
சுயநலத்துக்காக உபயோகிக்க மாட்டேன்
என்னோட சுயநலத்துக்காக உபயோகிக்க மாட்டேன் அப்படிங்கிறத யார் சொல்லியிருக்கா?
அஜித் அவர்கள்.
அஜித். அது ஏன் விஜய்க்கு அந்த அறிவு இல்லையா? அப்ப விஜயோட மனநிலை என்ன? அஜித்தோட ரசிகர்கள் இதை விட கொடூரமானவர்கள் இருக்கிறது மாதிரி நமக்கு பண்படுற. ஆனால் அவனுங்கள்ட்ட வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பிரச்சனைன்னா தான் அவனுங்க வேற லெவலில் காட்டுவானுங்க. அது வரைக்கும் அவனுங்க மாதிரி ஒரு நல்ல பிள்ளைங்க பார்க்கவே முடியாது. இவனுங்க என்ன சேவை செய்யறது, இது பண்றது? அஜித்தோட ரசிகர்கள் இருக்கானுங்களே, இவ்வளவு அதாவது இந்த மாதிரி ரொம்ப, அதாவது அவனுங்கள தான் சொல்றேனே, நீங்க அஜித்தோட ரசிகர்கள் எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா பண்பட்டு படித்த ஒரு செட்டப்ல இருப்பானுங்க. படிக்காத செட்டப். அஜித் படிச்சாலுங்க, படிச்சாலுன்னா எல்லா லாங்குவேஜ் தருவோம். விஜய்க்கு அப்படி கிடையாது. விஜய் படிச்சது எவ்வளவு படிச்சிருக்கான் தெரியுமா? அவன் படிச்சது படிப்பறிவே இல்லாதவன். அவன் ஒவ்வொரு டைரக்டர் சொல்லி கொடுக்குற டைலாக்கை பேசிட்டு வந்தவன். அஜித் அப்படி கிடையாது. அஜித் படிப்புலையும் சரி, சிந்திக்கிற செயல்லையும் சரி, எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட். அந்த அளவுக்கு தன்னோட ரசிகரையும் அந்த பக்குவத்துக்கு வச்சிருக்காப்புல. ஆனா அவனுங்க நினைச்சானுங்கன்னா, அஜித் ரசிகர்கள் நினைச்சானுங்கன்னா இவனுங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவானுங்க. இந்த ஜென்சி கலவரத்தை நாங்கள் தூண்டி ஒன்று அப்படியே பண்ணிடுவோம்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான்ல, அஜித் ரசிகர்களுக்கு முன்னால இதெல்லாம் ஒரு மயிருக்கு ஆகுது. சீரியஸா வார்த்தை ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆகுது.
இல்ல
ஆமா, இல்ல தமிழ்நாட்டுக்குள்ளார நீங்க என்ன வேணுமாலும் பண்ணிடலாம் அப்படிங்கிற இடத்துல நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனா, அதாவது நீங்க 2K kids தான் பாக்குறீங்க. இந்த 80s 70s இவனுங்களோட வேற லெவல்லாம் திங்கிங்லாம் பார்த்தது இல்லைல்ல. அந்த 2K பெத்தது தான்டா இவனுங்க. அந்த 2K வந்திருக்கு இல்லையா, அந்த பெத்துவனுங்க தான் 70s 80s. அவனுங்கெல்லாம் நினைச்சாங்கன்னா என்ன ஆகும்? அவனுங்கெல்லாம் வீட்டில் உயிரோடு தானே இருக்கானுங்க, செத்தா போயிட்டானுங்க. மாயிராண்டிங்களா?
சார், இவ்ளோ தூரம் வந்து காட்டமா பேசுற அளவுக்கு அங்க 41 ஒரு அந்த சம்பவம் நடந்தது உண்மையாவே எல்லாருக்குமே மனசளவுல ரொம்ப பாதிச்சிருக்கு சார். அது யாருமே இல்லைன்னு சொல்லல.
ஏன் மனசளவு இல்லைங்க. ஒரு விஷயங்க, எல்லாருங்க வர்ற தீபாவளிங்க, இன்னைக்கு ஆயுத பூஜை, அவன் கடலை பொறி கடலை எல்லாம் மயிறு மட்டை எல்லாம் ஆப்பிள் கீப்பிள் எல்லாம் வாங்கி தின்னுட்டு இருப்பானுங்க. அவன் வீட்டில் எதை வாங்கி அவன் குழந்தைக்கு எங்கெங்க கொடுப்பான்? கொஞ்சம் யோசிக்க வேணாம். வர தீபாவளிக்கு உங்க குழந்தைங்களுக்கு இருக்கிற எல்லா குழந்தைங்களும் புது ட்ரெஸ் மயிறு மட்டை எல்லாம் வாங்கி நொட்டி எல்லாம் போட்டு விடுவாங்கடா. அவன் எங்கடா பார்ப்பான்? அவன் எந்த குழந்தைக்குடா மாட்டுவான்? ஒவ்வொரு வீட்லையும் துக்கம் கொண்டாடுற வீடா இருக்கு. 40 குடும்பத்துல நீங்க உங்களோட அதிகார போதைக்கு ஆளாக்கி விட்டுருக்கீங்க. ஒரு டெரரிஸ்ட் அப்படிங்க. இதுக்கு மேல நான் என்ன உதாரணம் சொல்றதுக்கு இருக்கு?
சார், இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் பேசும்போது, இந்த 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 தருணத்துல எல்லாருமே டிஎம்கே மேல வந்து தான் காரணம். அவங்க தான் அந்த கரூர்ல senthilbalaji பத்தி அவர் பேசினதுனால தான் அதுக்கப்புறம் கரண்ட் கட் ஆச்சு, ஆம்புலன்ஸ் சும்மா போய்க்கிட்டே இருக்கு. அப்புறம் இந்த கூட்ட நெரிசல்ல வந்து உள்ள புகுந்து கத்திய வச்சு கிழிச்சாங்கன்னு சொல்லிட்டு லைனா இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்படுதே சார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலையே சார்.
அதுதாங்க இந்த மறுபடியும் மறுபடியும், அதாவது நல்ல பண்பட்டு இன்னது அப்படின்னு நடந்திருக்குங்கிற இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச நாமே அதை கொஸ்டினாக என்கிட்ட வைக்கிறீங்க. அந்த வீடியோவை பார்க்குறீங்க. அந்த வீடியோவில் அவ்வளோ கூட்டம் சேர்க்க வேண்டியது சரியா? அதை யாருமே யோசிக்க மாட்டேன். அதாவது இந்த கூட்டம் இப்படி அதாவது அந்த அந்த வந்ததுக்கு அப்புறம் அதாவது நடந்த இடத்த பற்றி தான் யோசிக்கிறீங்க. இது நடக்க போறதுக்கு முன்னால் இருக்கிற விஷயத்தை பற்றியே யோசிக்கல. ஒரு போலீஸ்காரங்க அங்கே போவாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை ஏன் நீ கேட்கல?
இல்லை நான் அங்கே தான் போய் நிற்பேன் அப்படின்னா அவ்வளோ பெரிய பஸ்ஸை உள்ளார கொண்டு போகிறேன்னா, அதாவது ஈச்சன் ஏன், அதாவது நம்ம மக்கள் எந்த அளவுக்கு அறியாத மக்களாக இருக்காங்கன்னா, பக்கத்தில் ஒருத்தன் உரசிக்கிட்டு நிற்கிறானே அப்படிங்கிற அளவுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு நீ இருக்கிறப்ப அங்கே அவ்வளோ பெரிய பஸ்ஸை கொண்டு போய் நீ உள்ளார நிப்பாட்டுறன்னா பக்கத்தில் எங்கே போவாங்க? கொஞ்சம் அறிவு அதான் புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சே தானே செய்கிற. உன்னோட செயல்பாடுகள் எல்லாமே இங்கே நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்க. நான் ரெண்டாவது இன்னொரு இடம் சொல்கிறேன். சைக்காலஜிக்கலாக விஜய் அவர்கள் உண்மையிலேயே இதுவரைக்கும் நடிகனாக இருந்தால் டெரரிஸ்ட் இல்லை, நான்லாம் டெரரிஸ்ட் கிடையாது, நான் நடிகன் தான், ஆமாம் நான் உங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்ய தான் வர்றேன் அப்படின்னா சீரியஸாக ஒரு நல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட்டை பார்த்து ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அவர் சீரியஸாக பஸ்ஸில் உட்காந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அந்த அந்த பார்வை, அந்த உட்காந்துருக்க ஸ்டைல்ஸ், அது உள்ளார அந்த கண்களில் இருக்கிற அந்த அது ஒரு மாதிரியான இதுங்க. அதாவது நம்ம நினைக்கிறோம், ஏன்னா சில குழந்தைங்க சின்ன வயசுலேயே கரப்பாம்பூச்சியை பிச்சு விளாண்டு ரசித்து பார்த்துட்டு இருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன் குழந்தைங்க, என்னடா குழந்தை இப்படியெல்லாம் ரசிக்குது அப்படிம்போம். எறும்பை பிச்சு தலையை பிச்சு இப்படி வச்சுட்டு அப்படின்னு ஒட்டி வச்சு விளாடுவாங்க. ஒரு பொம்மையை பிச்சு ஒட்டி வச்சு விளாண்டா கூட ஓகே, புரியுதுங்களா? அதோட மனநிலை எப்படி நடந்திருக்கும்? இவரை எப்படி பார்த்து நம்ம ரசிச்சிருக்கோம்னா, தங்கச்சி இறந்து போச்சு, இவரோட தங்கச்சி பர்சனல் வாழ்க்கையில் தங்கச்சியை பற்றி நிறையா படத்தை எடுத்து எடுத்து விடுறாரு. அப்போ பார்க்குற நமக்கு வந்து ச்சே, ஒரு மனுஷன் தங்கச்சி மேலே எவ்வளோ பாசமாக இருக்கான்டா, இப்படி தானே அண்ணன் இருந்தால் இப்படி தானடா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரிலாம் எங்களுக்குள்ளார என்ன மாதிரி எங்களுக்குள்ள எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா எங்களுக்குள்ளார ஒருத்தனா ஊறிட்டு வந்திருக்க. நாங்கள் சும்மா வந்து எங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து உங்களை வந்து தூக்கி வச்சு கொண்டாடல, எங்களில் ஒருத்தனா நீ இருக்கிற இடத்துக்கு இருக்கிறன்னா அப்போ நீ இன்னைக்கு பேசுகிற விடயங்கள், நீ நடத்திருக்க விடயங்கள், உன்னை விட்டு அஸ்டண்டாக இருக்கிறவன் போடுற ட்வீட்டு, இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு டெரரிஸ்ட் பண்ணுற வேலையை தான் நீ பண்ணிட்டு இருக்க.
அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்றதுல அது என்ன மாதிரியான ஒரு மனோதத்துவ ஒரு விஷயம்னு நீங்க சொல்றீங்களா? சைக்காலஜிக்கலி
சைக்காலஜிக்கல் ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்க. அவரு
என்ன அது அந்த ஆஃப் பண்ணி ஆன் பண்றது?
ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறதுங்கிறதுல இல்லை, அதை ரசித்த விதம்.